Hi friends, welcome to my channel. இப்போ வந்து நம்ம வெண்ணைப்புட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுருக்கேன்.
இன்னும் நல்லா இருக்கமா? நல்லா இருக்கா பாரு. பாருமா அது.
ரெண்டு மூணு தடவை கழுவி அலசி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ நான் வந்து நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு அதில் வந்து இந்த கடலப்பருப்பை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது வந்து இந்த பச்சை அரிசி கடலப்பருப்பும் பார்த்தா ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். பாருங்கள், தண்ணி கொதிக்கும் போதே வந்து அந்த கடலப்பருப்பு வெந்துடுச்சு. ஊற வச்சிருந்த அரிசியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து கையை விடாமல் நல்லா கரைச்சி அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். அந்த தண்ணியை சேர்த்து இந்த தண்ணியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா வெள்ளையாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இங்கே பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போ மாவு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் வந்து நான் எடுத்திருக்கேன். அது சீவி வச்ச வெல்லத்தை வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு அந்த வெல்லம். இன்னும் கொஞ்சம் வெல்லம் இருக்குது, அதுவும் கரையட்டும். கரைஞ்ச பிறகு ஒரு மூடி அளவு தேங்காய் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அந்த துருவி வச்ச தேங்காயை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான வெண்ணெய் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியான சிம்பிள் ரெசிபி தான் இது. நான் சின்ன வயசில் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், சாப்பிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.